அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் மருதி. ப்ரோ கபடி அப்டேட்டோட தான் உங்களோட இன்றைக்கி வந்திருக்கேன். ப்ரோ கபடியில் இன்றைக்கி ரெண்டு போட்டிகள் நடைபெற்றுச்சு. அஹ் பாட்னா பைரேட்ஸ் வெர்சஸ் யூபி யோதா ஒரு டீமும், புனேரி பால்டன் வெர்சஸ் குஜராத் ஜெயின்ஸ் இரண்டு அந்த அணியும் வந்து விளாண்டாங்க. மொத்தம் ரெண்டு மேட்ச் இன்றைய பொழுதில் வந்து விளாண்டாங்க. பாட்னா பைரேட்ஸ் யூபி யோதா மேட்ச்சில் வந்து முப்பத்தி ஒன்றுக்கு முப்பத்தி நாலு என்கிற புள்ளி கணக்கில் மொத்தம் மூன்று புள்ளிகள் வித்தியாசத்தில் யூபி யோதா அணி வந்து வெற்றி பெற்றிருக்காங்க. கடைசி கட்டத்தில், அதாவது கடைசி கட்டத்தில் புள்ளி வந்து லீடிங்கில் வச்சுக்கிட்டு பாட்னா பைரேட்ஸ் வந்து இந்த தோல்வி வந்து தழுவிருக்காங்க. கங்கனா கவுடா அவர் வந்து ரொம்ப சூப்பராக வந்து யூபி யோதா அணி ரைடு பண்ணார். அதே மாதிரி த அயன் அவரும் வந்து பாட்னா பைரேட்ஸ் அணிக்காக ரொம்ப சிறப்பாக வந்து செயல்பட்டிருந்தார். இந்த போட்டி ரொம்ப விறுவிறுப்பாக மூன்று புள்ளி வித்தியாசம் தான் யூ யூபி யோதா அணி வந்து வெற்றி பெற்றிருக்காங்க. ரொம்ப சிறப்பான ஒரு வெற்றியாக இருக்குது. வாழ்த்துக்கள் யூபி யோதா அணிக்கு. மற்றும் இரண்டாவது போட்டி, நம்ம இரண்டாவது போட்டிக்கு நம்ம வந்துடலாம். புனேரி பால்டன் வெர்சஸ் குஜராத் ஜெயின்ஸ் நேற்று வந்து யூமும்பா டை பிரேக் வரைக்கும் போய் தோல்வி ஏற்றுனாங்க. ரொம்ப டஃப் காம்படிஷனாக வந்து நேற்று இருந்துச்சு. ஆனால் இன்றைக்கி குஜராத் ஜெயின்ஸ் அன்னைக்கு என்ன ஆச்சு, இன்னும் இவ்வளோ மோசமான தோல்வியை சந்திக்கிறாங்க அப்படின்னு சொல்லி யோ- யோசிக்கிற அளவுக்கு இந்த போட்டி வந்து முடிஞ்சிருக்குங்க. அதாவது நாற்பத்தி ஒன்றுக்கு நாற்பத்தி ஒரு புள்ளி புனேரி பல்டனும் பத்தொம்போது புள்ளி குஜராத் ஜெயின்ஸ் அணி வந்து பெற்றிருந்தாங்க. இருபத்தி இரண்டு புள்ளிகள் வித்தியாசத்தில் இந்த போட்டியை வந்து தோல்வியை தழுவிருக்காங்க. ரொம்ப மூணு வாஸ் விட்டுங்க, வாஸ் அவுட் மூணு வாஸ் விட்டு ஷார்ட்டில் வந்து ஒரு புள்ளி கூட இல்லை. ஷார்ட்டில் பெரிய இன்ட்ரெஸ்ட்டாக ஆடின மாதிரியே ஒரு தெரியல. இவ்வளோ கோடிகள் கொடுத்து அஹ், குஜராத் ஜெயின்ஸ் அணிக்காக வந்து எடுத்திருக்காங்க. பெரிய அளவில் இது ரெண்டாவது மேட்ச் தான் இருந்தாலும் இ- அந்த இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் ஆடின மாதிரியான ஒரு ஃபீல் எனக்கு இருந்துச்சு. புள்ளியே எடுக்கல, அஹ், சொதப்பிட்டாரோ அப்படின்னு தோன்ற அளவுக்கு ஆனால் ஒரு ஒரு எண்ணமாக வந்துருந்துச்சு. அதே மாதிரி தமிழ்நாட்டு விளையாட்டு வீரர்கள் இரண்டு பேர் அஜித், ஹரிஷ் ரெண்டு பேர்த்துக்கும் வாய்ப்பு கொடுத்தாங்க. அதே மாதிரி அஹ், புனேரி பல்டனில் அபினேஷ் நடராஜன் சூப்பராக ஆடி அஹ், ரொம்ப சிறப்பாக இருந்தாங்க. மொத்தம் ஆறு புள்ளிகளுக்கு மேலே எடுத்தார். அவர் தான் வந்து இன்றைக்கி அவருக்கு ஒரு அவார்டு கொண்டு கொடுத்துருப்பாங்க. அஹ் அந்த அளவுக்கு வந்து சிறப்பாக வந்து அபினேஷ் நடராஜன் தன்னுடைய டிஃபென்ஸை வந்து நிறுத்திருக்காரு. ரொம்ப சூப்பராக வந்து அபினேஷ் நடராஜன் ஆடினார். இன்றைய போட்டியில் வந்து அந்த ரெண்டு போட்டி நிலவரம் வந்து ரொம்ப சிறப்பாக வந்து முடிஞ்சிருக்கு. மீண்டும் நாளைக்கு ப்ரோ கபடி அப்டேட் உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். நான் உங்களை மத்தி சந்தனக்காற்று ஜன்னல் வீசும் சரித்திர நாளை உங்களை வீசும் டடா விசியூ அன்புடன் நான் மீண்டும் இன்னும் இன்னொரு காலையில் உங்களோட இணைமுறை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.